பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு கருத்தரங்கம் tiruchchirappalli Saint ஜோசப் தன்னாட்சி கல்லூரியின் விரிவாக்கத்துறை செப்பர்டு மத்திய அரசின் உன்னத் பாரத் அபியான் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் திட்டத்தின் கீழ் கல்லூரி வளாகத்தில் உள்ள சமுதாய கூடத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு கருத்தரங்கம் இன்று எட்டு பத்து இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு காலை நடைபெற்றது. கல்லூரியின் செயலர் அருள்முனைவர் அமல் சேச்ச தலைமையுரையில் பெண்கள் குழந்தைகள் வாழ்வு நிலை இன்று வளமானதாக இல்லை, இன்றைய சமுதாயத்தில் அவல நிலையில் உள்ளார்கள். கல்லூரி மாணவர்களாகிய நீங்கள்தான் செப்பர்டு சேவை செய்யும் கிராமங்களில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி முன்னேற்றம் அடைய செய்ய வேண்டும் என்று பதிவு செய்தார். விரிவாக்கத்துறை இயக்குனர் அருள்முனைவர் சகாயராஜ் சேச்ச இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் தான் அமைதி, உண்மை, நீதி, சமூக ஒப்பந்தம், சமுதாய பாதுகாப்பு, குறிப்பாக பெண்களுக்கான சட்டங்களையும் திட்டங்களையும் வகுத்துள்ளது என்பதினை பற்றி தொடக்க உரையாற்றினார். tiruchchirappalli மாவட்டம் இரண்டு அன் ஆட்கடத்தல் தடுப்பு பிரிவு காவல்துறை ஆய்வாளர் வசுமதி தனது சிறப்புரையில் தற்பொழுது பெண்கள் மற்றும் குழந்தைகள் எவ்வாறு வன்முறையால் பாதிக்கப்படுகின்றனர், அந்த சமயத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றும், மேலும் காவல் உதவி செயலியை பதிவிறக்கம் செய்து அதை நடைமுறையில் எப்படி செயல்படுத்துவது குறித்து செயல்முறை விளக்கமளித்தார். மாணவர்களின் கேள்விகளுக்கு அவர் பதிலளித்தார். tiruchchirappalli மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சட்டம் மற்றும் நன்னடத்தை அதிகாரி ஸ்ரீவித்யா தனது சிறப்புரையில் குடும்ப சூழல், நண்பர்களின் வட்டம் மற்றும் சமுதாயத்தில் ஏற்படும் மாற்றங்களால் ஒருவர் எவ்வாறு பாதிப்படைகிறார், அவர்களுக்கு பாதுகாப்பு அலகு எப்படிப்பட்ட மறுவாழ்வினை கொடுக்கிறது என்பதனை பற்றி விளக்கமளித்தார். tiruchchirappalli குழந்தைகள் நலக்குழு உறுப்பினர் முனைவர் பிரபு தனமு சிறு வயதில் ஏற்படும் மாற்றங்கள், குழந்தைகளுக்கான உரிமைகள், பாதுகாப்பு சட்டங்கள் மற்றும் அரசின் திட்டங்கள் பற்றி கருத்துரையில் எடுத்து கூறினார். இந்நிகழ்ச்சிக்கு வந்தவர்களை முதுநிலை ஒருங்கிணைப்பாளர் திரு லெனின் வரவேற்றார். ஆங்கில துறை மாணவி விஞ்சி நன்றி கூறினார். கல்லூரி மாணவர்கள் நூற்று ஐம்பது கலந்து கொண்டார்கள். மேலும் கல்லூரி மாணாக்கர்கள் இக்கருத்தரங்கம் மிகவும் பயன் உள்ளதாக இருந்தது என கூறினார்கள். கலந்து கொண்ட அனைவரும் காவல் உதவி செயலியை பதிவிறக்கம் செய்து அச்செயலி வழியாக காவலர்களுடன் பேசினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. tiruchchirappalliயில் இருந்து நிருபர் எல் பாபுவின் அறிக்கை.
இன்றைய கருத்தரங்கு மிக சிறப்பாக அமைந்தது. குறிப்பாக குழந்தைகள், பெண்கள் அவர்களை எப்படி இந்த அரசு பாதுகாப்பதற்கான பல்வேறு உரிமைகளையும் சட்டங்களையும் நமக்கு தந்திருக்கின்றது. அதை எப்படி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், விழிப்பாக இருக்க வேண்டும். குறிப்பாக நம்முடைய குடும்பங்களிலும் நமக்கும் இன்னும் நம்மை சுற்றி இருக்கின்ற பல்வேறு சூழல்களிலும் இந்த குழந்தைகள், பெண்கள் பாதிக்கப்படுகின்ற போது அவர்களுக்கு எப்படியெல்லாம் நாம் உதவ வேண்டும் என்று இன்றைக்கு நமக்கு மிக தெளிவாக குழந்தைகள் நல பாதுகாப்பு சட்ட அமைப்பு திட்டத்திலிருந்து வந்து எங்களுக்கு அருமையான இந்த கருத்துரைகளை வழங்கிய அனைவருக்கும் நன்றி. சிறப்பாக எங்களுடைய மாணவ செல்வங்கள் இந்த நாளில் இந்த நேரத்தில் மிக அதிகமான கவனத்தோடு பொறுப்போடு இந்த கருத்துரையை கவனித்தார்கள். இது மிகவும் சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக இவர்கள் கிராமங்களுக்கு செல்கின்ற போது இதனை மிக அதிகமாக வலியுறுத்தி அங்கிருக்கின்ற குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் இதை அவர்கள் எடுத்துச் சொல்வார்கள். இதன் வழியாக இந்த கருத்துரை மிகவும் பயனுள்ளதாக நூறு சதவீதம் நூறு விழுக்காடு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் நிச்சயமாக நான் நம்புகின்றேன். எனவே இதை ஏற்பாடு செய்த ஷெப்பர்டு நிறுவனம், நாங்கள் சொன்ன நாங்கள் சொன்னபடி எங்களுடைய அறிவுரையின்படி வந்திருந்த மாணவ செல்வங்கள், ஆசிரியர் பெருமக்கள், எங்களுடைய தோழர்கள் அனைவருக்கும் சிறப்பான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக வந்திருந்த காவல் அதிகாரிகள், இந்த நலத்திட்ட துறையிலிருந்து வந்திருக்கின்ற அதிகாரிகள், உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய சிறப்பான நன்றிகளையும், இன்னும் சிறப்பாக எங்களுடைய வல்லுநர் கல்லூரியில் பல்வேறு மாணவர்களுக்கு செல்ல வேண்டும். இப்போது ஒரு குறைந்த மாணவ செல்வங்கள் தான் வந்திருக்கிறார்கள். இன்னும் எல்லோருக்கும் இதை எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதில் நாங்களும் தீவிரமாக ஆர்வம் காட்டுகின்றோம். உங்களுடைய ஒத்துழைப்பையும் நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். இன்னும் சிறப்பாக எங்களுக்காக இந்த டிவியிலிருந்து வந்து இந்த நேரத்தை எங்களோடு செலவழித்து முழுவதுமாக பதிவு செய்த இந்த டிவி நிறுவனத்துக்கும் எங்களுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய செப்பட் விரிவாக்கத்துறையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து கிராமங்கள் தோறும் வந்து பல்வேறு சமூக பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு கருத்தரங்கம் வந்து இந்த கல்லூரி மூலமாக ஏற்பாடு செய்த செய்யப்பட்டுள்ளது. இதுல பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பு சார்ந்து மாவட்ட மாநகர காவல்துறை குழந்தை கடத்தல் தடுப்பு பிரிவிலிருந்து ஆய்வாளர் வந்திருந்தாங்க. மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலுவலர் வந்து நன்னடத்தை அலுவலர் வந்திருந்தாங்க. அதே மாதிரி மாவட்ட குழந்தை நலக்குழுல இருந்து நான் வந்திருக்கேன். இவங்களுக்கு வந்து பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறைகள் என்னென்னலாம் நடந்துகிட்டு இருக்கு, அதை தடுக்க வேண்டிய சட்டங்கள் வந்து என்னென்னலாம் இருக்கு, இலவச தொலைபேசி எண்கள் என்ன இருக்குன்றது இந்த கருத்தரங்கத்துல மாணவர்களுக்கு வந்து நாங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறோம் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நல்ல ஒரு வாய்ப்பாக மாணவர்கள் இருந்தார்கள் என்றும் கூறியுள்ளார்கள்.
இந்த கருத்தரங்குக்கான டைம் வந்து இங்க இருக்க ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் நாங்கள் கொடுத்த விழிப்புணர்வு வந்து இன்னும் திருச்சி மாவட்டம் ஃபுல்லாக இதை ரீச் ஆகணும் அப்படிங்கிறது தான் எங்களோட நோக்கம். ஸோ அனைத்து வில்லேஜஸுமே வந்து ஒரு குழந்தை நேய கிராமமாக உருவாக்கணும். அதுக்கு நம்மளால முடிஞ்ச வாலண்டியர்ஸை நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு வந்து
சத்தமா.
வணக்கம். இன்னைக்கு எங்கள் காலேஜில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலத்தை பற்றி ஒரு டாப்பிக்கில் பேசினாங்க. அதில் வந்து குழந்தைங்களுக்கு என்னென்ன தீங்குலாம் நடந்துச்சுன்னா எந்த மாதிரி காவல்துறைக்கு காவல்துறையை வந்து எப்படி அணுகணும், அப் அதுக்கு வந்து என்ன ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொன்னாங்க. இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு எப்படியெல்லாம் தீங்கு நடக்கும், அந்த தீங்குலேருந்து அவங்கள எப்படி நம்ம வந்து காப்பாற்றலாம், அப்புறம் இது இந்த இந்த மாதிரி விஷயங்களை தான் நாங்கள் வந்து கற்றுக்கிட்டோம். குழந்தைகள் மட்டும் இல்லாமல் பெண் பெண்கள், ஆண்கள், அப்புறம் வந்து வயது முதிர்ந்தவர்களுக்கு எல்லாமே எப்படிலாம் பிரச்சனை வரும், அந்த பிரச்சனையிலேருந்து அவங்கள எப்படி பாதுகாக்கலாங்கிற விஷயங்களை நாங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் வந்து இதை எங்களுக்கு இப்போ சின்னவங்க, அதுக்கப்புறம் வந்து இன்னும் பல மாணவர்கள்ட்டையும் நாங்கள் சொல்லுவோம். எங்கள் வீட்டில் இருக்கவங்கள்ட்டையும் சொல்கிறது மூலியமாக இது ஒரு நல்ல விஷயமா எல்லாருக்கும் போய் சேரும். நாங்கள் ஷெப்பர்ட் ப்ரோக்ராம் பண்ணுறோம். ஸோ ஒவ்வொரு க வில்லேஜுக்கும் போகிறோம். அந்த வில்லேஜில் இருக்க மக்கள்கிட்டையும் குழந்தைங்கள்ட்டையும் சொல்கிறது மூலியமாக அவங்களுக்கும் இன்னும் ஈஸியாக இது புரிகிற மாதிரி நாங்கள் சொல்லுவோம். அவங்களும் அதை வச்சு பயன்பெறுவாங்க. நான் வந்து St. ஜோசப் காலேஜில் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் படிக்கிறேன். என்னோட பேர் தமிழழகி. நான் St. ஜோசப் காலேஜில் எம்எஸ்சி மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் படிக்கிறேன்.